Nithra பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? அர்த்தநாரீஸ்வரர் வழிபட தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அலைச்சல் உண்டாகும். இணைய துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். காப்பீடு செயல்களில் ஆர்வம் உண்டாகும். வாசனை திரவிய பணிகளில் மேன்மை உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். வியாபார பணியில் மேன்மை உண்டாகும். கடகராசி அன்பர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். தவறிய சில பொருட்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த ஒப்பந்த பணிகள் சாதகமாகும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வருமான வாய்ப்பை மேம்படுத்துவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். பணி நிமித்தமான சில நுட்பங்களை அறிவீர்கள். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களே, விலகிச் சென்றவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பார்த்து இருந்து வந்த சில உதவிகள் சாதகமாகும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். அலுவல் பணிகளில் துரிதத்துடன் செயல்படுவீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, மற்றவர்களின் செயல்பாடுகளில் குறை கூறாமல் இருக்கவும். வியாபார பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மறைமுகமான சில தடைகளால் பணிகளில் தாமதம் உண்டாகும். வாகன பழுதுகள் மூலம் விரயம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். விருந்தினர்களின் வருகைகள் மேம்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். கும்பராசி அன்பர்களே, குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அரசு பணிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். வழக்கு விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும்.